கடுமையான குளிர்கால புயல் கிழக்கு திசை நோக்கி நகர்ந்து இன்று செவ்வாய்க்கிழமை இரவு முதல் புதன்கிழமை இரவு வரை ஒன்டாரியோ மாகாணத்தின் பல பகுதிகளை தாக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடமேற்கு ஒன்டாரியோவில் சில இடங்களில் இருபது சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு ஏற்படும் வாய்ப்புள்ளது. மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் பார்வைத்திறன் கடுமையாக குறையலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. அதிகபட்ச பனிப்பொழிவு அமெரிக்க எல்லைக்கு அண்மிய பகுதிகளிலும் தண்டபே நகரத்தின் தெற்கு பகுதிகளிலும் பதிவாகும் என கணிக்கப்பட்டுள்ளது. எனினும் புயலின் திசையில் மாற்றம் ஏற்படும் சாத்தியம் இருப்பதால் பனிப்பொழிவு அளவும் பாதிக்கப்படும் பகுதிகளும் மாறக்கூடும் என கனடாவின் சுற்றுச்சூழல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. மேலும் பதினைந்து மில்லிமீட்டர் வரை பனிக்கட்டி படிவு உருவாகி மின்சார தடைகள் ஏற்படும் அபாயமும் உள்ளது. தெற்கு ஒன்டாரியோவில் உள்ள Brantford, Hamilton, Guelph, Kitchener, Stratford மற்றும் டொரண்டோ நகரங்களில் புதன்கிழமை காலை முதல் மாலை வரை பல மணி நேரங்கள் உறைமழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. உயரமான நிலப்பகுதிகளில் ஆபத்தான சூழ்நிலை உருவாகலாம் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சாலைகள் மற்றும் நடைபாதைகள் பனிக்கட்டியால் வழுக்கலாக மாறக்கூடும். இதனால் அலுவலக நேர போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்படலாம். வழுக்கி விழும் விபத்துகளால் காயங்கள் ஏற்படும் சாத்தியமும் அதிகம் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.